ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் dude. இந்த படத்துடைய கதை என்னன்னா, ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. அந்த பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்ணுது. தான் காதலிச்ச பொண்ணை அவ ஆசைப்பட்ட பையனோட சேர்த்து வைக்கணும்ன்றதுக்காக ஹீரோ எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் போறாரு அப்படின்றதுதான் இந்த படத்துடைய மீதி கதை.
லைஃப் ஒன்று லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணு.
ஒரு கான்ட்ரவர்ஷியலான சப்ஜெக்ட்ல கை வச்சிருக்காங்க. அது ஆடியன்ஸை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Pradeep Ranganathan ஜென்சி கிட்ஸை புடிச்சிட்டாருன்னே சொல்லாங்க. லவ் டுடே, டிராகன் இந்த வரிசையில டியூடும் ஜென்சி கிட்ஸை பயங்கரமா சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். ஃபேமிலி ஆடியன்ஸா இந்த படத்தை போய் பாக்குறவங்க ஐயோ இந்த மாதிரிலாம் நடந்தா நம்ம கலாச்சாரம் என்ன ஆகுறது அப்படின்னு கொந்தளிக்கிற அளவுக்கு இந்த படத்துடைய பிளாட் இருக்கு.
கல்ல கண்டா நாய காணா, நாய கண்டா கல்ல காணான்ற மாதிரி.
நான் பாட்டுக்கு செவனேன்னு சிங்கிளாக இருந்தேன்டா.
பர்ஃபார்மன்ஸ் வைஸா பார்த்தா Pradeep வந்து லவ் டுடே டிராகன்ல எந்த அளவுக்கு துரு துருன்னு நிறைய ரியாக்ஷன் எல்லாம் கொடுத்து ஆடியன்ஸை சிரிக்க வச்சு என்ஜாய் பண்ண வச்சாரோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. அதை தாண்டி நிறைய புது புது ஸ்டைல் ட்ரை பண்ணியிருக்காரு. அது எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பார்க்கவுமே ரொம்ப நல்லா இருக்கு. சில இடங்கள்ல அவரு ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறது கொஞ்சம் ஓவர் டூவா தெரிஞ்சாலும் அது ரொம்ப ரசிக்கிற தன்மையா தான் இருக்கு. இந்த படத்துடைய ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த ட்ரெய்லர்ல ஒரு முக்கியமான வசனம் வரும். என்னன்னா, தாலிக்கு மரியாதை இல்ல, அந்த தாலிக்கு பின்னாடி இருக்கிற பொண்ணுங்களோட ஃபீலிங்ஸ்க்கு தான் மரியாதை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டைலாகை ஜட்ஜ் பண்ணும் வகையில் இந்த படத்துடைய முதல் சீனே தாலி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் சொல்றது தப்பா புரிஞ்சுக்காதீங்க. உண்மையாவே ஹீரோ போயிட்டு தன்னுடைய எக்ஸோடைய கல்யாணத்துல தெரியாம அவங்க தாலியை அறுத்துருவாரு. அதுக்காக ஒரு பெரிய ஃபைட் சீன் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. பயங்கரமா விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க.
கிரிஞ்சா இருக்கா? உன்னை சொல்லி குத்தம் இல்லை, அடுத்தவன் ஃபீலிங்ஸை கிரிஞ்சா பார்க்குறது தானே இப்போ ட்ரெண்டே.
தமிழ் சினிமால லவ் பண்ண பொண்ணுக்காக கண்ணை கொடுத்து பார்த்திருப்போம், இதயத்தை கூட கொடுத்து பார்த்திருப்போம். அந்த வரிசையில இந்த படத்துல ஹீரோ என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய காதலி ஆசைப்பட்ட காதலனோட சேர்ந்து வாழணுன்றதுக்காக அந்த பொண்ணை ஹீரோவை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த காதலனோட அவர் எப்படி சேர்த்து வச்சாருன்றதுதான் இந்த கதை. கேட்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரிதாங்க இருக்கும். ஆனா அது ஏன் அப்படி நடந்தது, அதற்கான சூழ்நிலைகள்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்றத ஸ்கிரீன் பிளேல நல்லா பண்ணியிருந்தாங்க.
எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. ப்ளீஸ்டா ஏதாவது பண்ணு.
சரத்குமார் சார் இந்த படத்துடைய மிகப்பெரிய பலம்னே சொல்லலாம். நிறைய சீன்ல நம்மள ஃபன் பண்ணி சிரிக்கவும் வச்சிருக்காரு. அதை தாண்டி வில்லத்தனமா பயங்கரமா மிரட்டியும் விட்டுருக்காரு. அது இல்லாம அவருடைய யூனிக் சாங் ஒண்ணு இருக்கு. அந்த சாங்கை போட்டு ஒரு சிங்கிள் டேக்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அந்த சீன் வந்து பிளாஸ்டா இருக்கும். ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாரு.
எப்படி என் பர்ஃபார்மன்ஸ்?
டெரிஃபிக்.
மாமா.
நல்லா.
மமிதா பைஜு ஆக்டிங் வைஸா பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. பட் கேரக்டரைசேஷனா ரொம்ப செல்ஃபிஷா இருந்துச்சு அவங்களுடைய கேரக்டர். நமக்காக ஒரு பையன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறானே, அவனுடைய ஃபியூச்சர் என்ன ஆகுறதுன்னு எந்த இடத்துலயுமே அவங்க பெருசா யோசிக்கல. ஒரு கட்டத்துல அவன் லவ் பண்ணதை மறைச்சுதான் நம்ம லவ்வரோட அவன் சேர்த்து வைக்கிறான் அப்படின்னு தெரிஞ்ச இடத்துல அவங்க உடஞ்சி அழுகும் போது பெருசா கனெக்ட் ஆகல. பட் அதை விஷுவல் பண்ண விதம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்ணாடி முன்னாடி ஒரு குழந்தையோட ஒரு செல்ஃபி எடுப்பாரு, அந்த சீக்வன்ஸ் தான் அது. அது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தது.
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ.
சாய் அபயங்கர் ஒரு அலையவ சிலையவ இந்த சாங் போட்டு தேட்டர்ல எல்லாரையுமே வைப் பண்ண வச்சிட்டாரு. அது இல்லாம பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாரு. டூ கே கிட்ஸுக்கு ஏத்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா என்ஜாய் பண்ண வச்சிட்டாரு.
எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ.
இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஃபன்னாவே போச்சு. ஆடியன்ஸ் நிறைய இடத்துல சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்டர்வல் பிளாக் செம்மையா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா கொஞ்சம் எமோஷனா டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அங்கேயும் சில ஃபன் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஆடியன்ஸை நல்லாவே ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் கிளைமேக்ஸ் தான் வழக்கமான தமிழ் சினிமால கிளைமேக்ஸ்ல வில்லன் எப்படி ஒரே சீன்ல திருந்துவாரோ அதே மாதிரி திருந்துனதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸாவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாரா இருக்கு. இந்த படம் இந்த ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய two K kids, Gen Z kids எல்லாமே ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கான படமா கண்டிப்பா இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் போய் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா சிரிப்பாங்க, ரொம்ப சிந்திப்பாங்க. ஓகே மக்களே, என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Vicky Mitra Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.